Hi viewers, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக போயிருக்காரு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவர் உடல்நிலை நல்லாவே தேறி இருக்குன்னு சொல்லலாம். அவருக்கான எல்லா வித ஆப்ரேஷன்களும் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இரண்டாம் வாரம் வந்து சென்னைக்கு திரும்புறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாயிருச்சு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல தேமுதிக சார்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாநாடு எப்போ நடக்க போகுது அப்படின்றது ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்குது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி இல்லாத இந்த அரசியல் களம் பார்த்தீங்கன்னா ஒரு சோர்வான களமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது வந்து நம்மளுடைய தேமுதிகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தேமுதிக இருக்க நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் வந்து அந்த எதிர்கட்சி தலைவருக்கான ஒரு மிகப்பெரிய பங்காற்றினார். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அந்த திருப்பூர் மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கட்சி நிலைப்பாடு என்ன அப்படின்றதையும், மேலும் நான் அரசியல்ல சிஎம் ஆன பிறகு உங்களுக்கு என்னென்ன செய்யப்படும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸை கொடுக்க போறாரு. இன்னைக்கு நம்ம விஜயகாந்த் அவருடைய வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கான பணிகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த திருப்பூர் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் மிக பயங்கரமாக உரையாற்ற போறாரு அப்படின்றது ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்குது. ஸோ அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் மக்களுக்காக என்ன செய்ய போறாரு ஸோ அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பல கட்சி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துடைய கூட்டணி இணைவதற்கான பல முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது சீட்டு தரப்படும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் வெளியாக இருக்குது. ஸோ அதுக்கு விஜயகாந்த் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து பார்ப்போம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் பிஜேபி கூட இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் திருப்பி சென்னை வந்த பிறகு அதுக்கான முடிவுகள் எல்லாமே எட்டப்படும் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. அந்த திருப்பூர் மாநாடை பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் தரப்புல பேசப்பட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இரண்டாம் வாரம் வந்துடுறாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மார்ச் இல்லைன்னா ஏப்ரலுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு மிகப்பெரிய அளவு நடக்கும். சரி, ஏற்கனவே வந்து விஜயகாந்துக்கு மாநாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்துச்சு. ஸோ இந்த திருப்பூர் மாநாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களையும் அங்கே இணைக்கிற மாதிரி ஒரு மாநாடு அமைக்கணும்னு சொல்லிட்டு விஜயகாந்த் நினைச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மாநாடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசப்படும். விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இந்த அரசியல் களம் இரண்டாயிரத்தி ஒன்பது அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் நம்மளும் அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம் விஜயகாந்துடைய வருகைக்காக. மேலும் இந்த தகவல் குறித்த கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.